பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
Bushanji Palaniappan astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்கள் இல்லங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் இனிமையாக நிறைந்து பெருகட்டும். அனைவருக்கும் அன்னையின் ஆற்றல் கிடைக்கட்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய சண்டை, மனைவி சொற்பேச்சை கேட்க மனைவி செய்ய வேண்டிய பரிகாரம். அதுக்காக உங்கள் அம்மாவோட பேசாதீங்க, உங்கள் தங்கச்சியோட பேசாதீங்க, உங்கள் அக்காவோட பேசாதீங்க, உங்கள் வீட்டார் வேண்டாம் என்று சொல்லி எல்லாம் அந்த மந்திரம் ஜபித்தீர்களானால் பலிக்காது. எந்த துவேஷமும் இல்லாமல் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயமாக இருந்து உங்கள் கணவன் கேட்க வேண்டும், கணவர் கேட்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை இனிமையாக, ஒற்றுமையாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் அதற்காக செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் பூஜை அறையிலேயோ அல்லது படுக்கை அறையிலேயோ தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த சுடர் கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி இருப்பது போல் வைத்துவிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் வந்து அருமையாக இந்த மந்திரத்தை வந்து பொறுமையாக நிறுத்தி நிதானமாக அழகாக வந்து இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஓம் ஹ்ரீம், ஹ்ரீம்னா ஹெச்ஆர் டபிள்யூஎம் ஹ்ரீம், ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமோ, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமோ பகவதி தீபிகா, சரிங்களா? பகவதி தீபிகா ஜோதி ஸ்வரூபிணி, பகவதி தீபிகா ஜோதி ஸ்வரூபிணி ஆக்கர்ஷய ஆக்கர்ஷய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லணும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமோ பகவதி தீபிகா ஜோதி ஸ்வரூபிணி ஆக்கர்ஷய ஆக்கர்ஷய வா வா ஸ்வாகான்னு சொல்லலாம். இந்த வாவாவை விட்டு வெறும் ஸ்வாகா மட்டும் கூட சொல்லலாம், வச்சுக்கோங்களா. ஆக்கர்ஷே ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமோ பகவதி தீபிகா ஜோதி ஸ்வரூபிணி ஆக்கர்ஷே ஆக்கர்ஷே ஸ்வாஹா. இந்த பாபா எதுக்கு சேர்க்கறது அப்படின்னா, ஆக்கர்ஷே ஆக்கர்ஷே பாபா ஸ்வாகான்னு ஏன் சேர்க்கணுன்னா, வெகு தூரத்தில் கணவர் இருக்கார், வந்து பார்க்க மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாருங்கும் போது இந்த பாபாவை சேர்த்துக்கலாம். கூடவே இருக்குமோ அந்த பாபாவை விட்டுட்டு ஆக்கர்ஷே ஆக்கர்ஷே சுவாகான்னு நீங்கள் சொல்லலாம். சரி, இந்த மந்திரத்துக்கு எதாவது பிரசாதங்கள் வச்சு சொல்லணுமா அப்படின்னா தேவையில்லை. ஒரு கொஞ்சம் வெத்திலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் அந்த விளக்கு முன்னாடி இருந்தால் போதுமானது.
இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யலைன்னா நீங்கள் பிழிஞ்சு குடிக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒத்திக்கலை அப்படின்னா ஏதாவது நீர்நிலைகளில் சேர்த்தரலாம். கிணத்துல கூட போடலாம், ஒன்றும் தப்பு, ஒன்றும் கெடுதல் வராது. இல்லை நீங்கள் தூக்கி போடுறா இருந்தால் குப்பை தொட்டியில் போடாமல் வேறு எங்கேயா மரத்து நிழல் மரத்தூரில் வச்சிடலாம். இதை பண்ணிட்டு வாங்க. இதை பண்ணுறது வந்து எவ்வளோ டைம் சொல்லணும், எவ்வளோ நேரம் சொல்லணும்? அதிகாலையில் சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும். இல்லை இரவில் சொன்னால் பலன் கிடைக்கும். பகலை விட அதிகாலை இரவு நல்ல பலன். தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம், இல்லை தூங்கி எழுந்து குளிச்சுட்டு சொல்லலாம், நேரம் கிடைக்குமோ சொல்லலாம். ஹோரை தெரிந்தவர்கள் சுக்கிர ஹோரையில் சொன்னால் அருமையான பலனை அடைவார்கள். இந்த ஹோரையிலையும் உட்பிரிவுகள் உண்டு. அந்த ஹோரையை வந்து ஒரு மணி நேரத்துக்கு எட்டு நிமிஷம் சம் செகண்ட்ஸ் நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் பிரிச்சுக்கலாம். பிரித்து சுக்கிர ஹோரையில் அந்த சுக்கிர பகுதியிலையோ புதன் பகுதியிலையோ நீங்கள் சொல்லும் பொழுது, இல்லை குரு பகுதியிலையோ சொல்லும்போது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். சரி, எவ்வளோ தடவை சொல்லணும்னா நீங்கள் எண்ணினீங்கன்னா உங்கள் கவனம் முழுவதும் எண்ணிக்கையிலே தான் இருக்கும். நீங்கள் மேருமணி உருட்டுறவங்க, மேருவோடு உள்ள மணியை உருட்டுறவங்களை பாருங்கள், மேருமணி எப்போ வருதுன்னு பார்த்துக்கிட்டே உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து அவ்வளோ பலன் தராது. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு ஏழு நிமிஷம், பத்து நிமிஷம் அது மாதிரி சொல்லுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனந்தமாக மகிழ்ச்சியாக அப்படியே ஒரு பறந்துக்கிட்டே சொல்லணும். அது மாதிரி சொன்னீங்கன்னா அருமையான பலனை நீங்கள் க உணரலாம். ரொம்ப கடுமையான ஜாதகத்தில் தோஷம் உள்ளவங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பலன் கிடைக்கும். கம்மியாக உள்ளவங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டே பலன் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். அருமையான வாழ்க்கை வாழ அன்னையை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.